கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு வயதான வேத பண்டிதர் சொன்னார், நான் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக வேதத்தை நன்றாக தியானித்து வாசித்து ருசித்து வாசித்து வருகிறேன். இன்னும் கூட வேத புத்தகத்தை எடுக்கும் போது நான் ஒரு மாணாக்கன் என்றுதான் எண்ணுகிறேன். ஒரு மனிதன் அறிவு பசியோடு பாட புத்தகத்தை எப்படி படிப்பானோ அதே போல ஆன்மீக பசியோடு அதை நான் படிக்கிறேன் என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தின் மேல் நாம் ஆர்வமுள்ளவர்களாயிருந்து வேத வசனத்தை வாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதைத்தான் யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதில் சொல்லி இருக்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவன் நமக்கு வேத புத்தகத்தை ஒரு லைப்ரரியாக தந்திருக்கிறார். சரித்திர புத்தகம், சட்ட புத்தகம், விஞ்ஞான புத்தகம், கணக்கு புத்தகம், ஆலோசனைகளின் புத்தகம், பாடல் புத்தகம், இன்னும் எத்தனை எத்தனை வகையான புத்தகங்கள் உண்டோ அத்தனையும் ஒன்றாக அடுக்கி வேதாகமமாக நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். ஒரு மெடிக்கல் ஸ்டோரிலே எல்லா மருந்துகளையும் அகர வரிசையில் அடுக்கி வைத்திருப்பார்கள். கேட்கும் போது குறிப்பிட்டதை எளிதில் எடுத்து கொடுக்கிறார்கள். அது போலவே ஆவியானவர் நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை, வேண்டிய வல்லமையை, சத்துவத்தை வேதத்திலிருந்து நமக்கு எடுத்து தருகிறார். ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுகிற ஆயிரம் நாளை பார்க்கிலும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து வேதத்தை வாசித்து தியானிக்கிற ஒரே நாள் எவ்வளவு நல்லது. அமெரிக்க ஜனாதிபதியான ரொனால்டு ரீகன் பேசும்போது, உலகத்தில் நம்மை எதிர்நோக்கி இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு பரிசுத்த வேதாகமத்தின் இரண்டு அட்டைகளுக்கும் நடுவே உண்டு. அது அருமையாய் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேத வசனங்கள் உங்களுக்கு சிறந்த ஆன்மீக உணவாக அமையட்டும். மாணவ மாணவியருக்கு கல்லூரி படிப்பு அவசியம்தான். அதைவிட மேலானது வேத அறிவு. வேத அறிவில்லாத கல்லூரி படிப்பை விட வேத அறிவு நிறைந்த வாழ்க்கை மேலானது. பேதுரு மீன் பிடித்தவர்கள்தான், அவருடைய வேத அறிவு மேலானது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் அல்லது உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களும் வேத அறிவை கற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள். இந்த உலகத்தின் அறிவு நமக்கு தேவைதான், ஆனால் அது மாத்திரம் போதும் என்றுதான் இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். அநேகர் எழுந்தவுடன் பிள்ளைகளை படிக்கத்தான் அனுப்புகிறார்கள்.
வேதத்தை வாசி என்று சொல்லுகிறவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த உலக அறிவு எவ்வளவாய் கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதைவிட மிக மிக அவசியம் ஆண்டவருடைய அறிவை கற்றுக்கொள்ளுகிறது, வேத அறிவை கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இந்த நாளில் உங்கள் பிள்ளைகளுக்கு அதை அதிகமாய் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.